Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து பெரும்பாலான மக்கள் யூஸ் பண்ணுற, அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுற முக்கியமான சேவையாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பேருந்து சேவை இல்லைங்களா? ஸோ இது மூலமாக தான் மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான இடத்துக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய ஸ்டேட்ல வந்து தமிழ்நாட்டை வந்து முன்மாதிரியாக வச்சு பெண்களுக்கு வந்து இலவசமாட்டு பேருந்து சேவையும் தொடங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ரொம்பவே பெரிய சிட்டியாக இருக்கிற இடங்கள்ல வந்து பார்த்துக்கிட்டோம்னா மெட்ரோ இருக்குது, எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து பெரிய பெரிய சிட்டிஸ்க்கு பொருந்தும். ஸோ நம்ம நார்மலான இடங்களை பார்த்துக்கிட்டோம்னா, அதாவது கிராமப்புறங்கள் மற்றும் இன்னொரு சைட் பார்த்துக்கிட்டோம்னா வளர்ச்சி அடையாத நகரங்கள்ல வந்து இந்த மெட்ரோ எலக்ட்ரிக் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்காது. ஸோ வந்து அங்கே பெரும்பாலான மக்கள் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஸ் தாங்க, ஓகேங்களா? இப்படி மக்களோட வசதிக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே கன்வீனியண்டாக இருக்கிற ஒன்றா இருக்கிற அந்த பேருந்து சேவை வந்து நிறைய வகைகளில் வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த பஸ் வந்து ஒரு நாள் ஓடலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மக்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்மளால யோசிச்சு பார்க்கவே முடியலங்க. நிறைய பேரோட வாழ்வாதாரமே வந்து இந்த போக்குவரத்து சேவையை நம்பிதாங்க இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தத்துல ஈடுபட போறதாட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து துறையில இருந்து ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன, அதை பத்தின டீட்டெயிலான தகவல்கள் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனல்ல உள்ள வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறை ஊழியர் சங்கங்கள் வந்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வர ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து அரசு பேருந்து சேவை வந்து பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாட்டு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது மூலமாட்டு பொங்கலுக்கு வந்து இயக்கப்படுற சிறப்பு பேருந்து சேவைகளும் வந்து கண்டிப்பா பாதிக்கப்படும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போராட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சிறந்த ஊதியம், அதாவது பதினைந்தாவது ஊதிய திருத்த ஒப்பந்தம், ஓகேங்களா? அதுக்கும் கூடவே வந்து காலியாட்டுள்ள பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்புதல், அது மட்டும் இல்லாம எல்லா அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் வந்து மாநில அரசோட நிதியுதவி வேணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொன்னு என்னன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து நிலுவையில் இருக்கிற அகவிலைப்படியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஆறு முக்கிய கோரிக்கைகளை வந்து அந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் வந்து ஏற்கனவே முன் வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதை முன் வச்சுதான் அவங்க வந்து தொடர் போராட்டங்களை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா தொழிற்சங்கங்களுக்கும் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் இடையில வந்து அன்னைக்கு வந்து ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சுங்க. இதுக்கு வந்து தொழிற்சங்கங்கள் முன் வச்ச கோரிக்கையை வந்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து ஏற்றுக்கொள்ளல. அதனால அவங்களோட பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில முடிஞ்சிச்சுங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களோட கோரிக்கை வந்து தோல்வியில முடிஞ்சதுனால அவங்க வந்து பிரஸ் மீட்ல நடந்த கூட்டத்துல வந்து அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதியில இருந்து அவங்க கால வரையற்ற போராட்டத்துல வந்து ஈடுபட போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் போக்குவரத்து ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தத்துல கலந்து கொள்ளக்கூடாதுன்னு அவங்க வந்து உடனடியாட்டு பணிக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து துறை வந்து சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை சங்கங்களுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி அவங்க வேலை நிறுத்தம் செய்யறதுனால அது பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவே பாதிப்பையும் சிரமத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாரும் பணிக்கு வந்து சீரான பேருந்து இயக்கத்தை வந்து அமையறதுக்கு வந்து உதவ வேண்டும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பாத்துக்கிட்டோம்னா ஊழியர்கள் வந்து பணி விடுப்பு, மாற்று விடுப்பு, ஈட்டிய விடுப்பு, ஓகேங்களா, இந்த மாதிரியான எந்த லீவும் அவங்க எடுக்கக்கூடாதுன்னு கண்டிப்பா எல்லாரும் பணிக்கு வரணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம சேம மற்றும் தினக்கூலி பணியாளர்களும் வந்து கட்டாயமாட்டு வேலைக்கு வரணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஏன் இப்படி அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போக்குவரத்து துறை ஊழியர்கள் வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பா தடுக்கணும் அப்படிங்கறத கருத்துல கொண்டுதான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட போக்குவரத்து துறை வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாத்துக்கிட்டோம்னா பொங்கல் பண்டிகை வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அதுக்காக வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கவர்மெண்ட் பஸ்ல வந்து ஏற்கனவே ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ பேருந்து முன்பதிவு வந்து இணையதளம் மூலமாட்டும் அது மட்டும் இல்லாம முகாம் மூலமாட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பொதுவாக லாங் லீவ் வரும்போதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு பேருந்து வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து விடுவாங்க இல்லைங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா தீபாவளிக்கு விட்டாங்க, இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயருக்குமே வந்து நிறைய சிறப்பு பேருந்துகள் வந்து விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தாங்க பொங்கலுக்கும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து நிறைய சிறப்பு பேருந்துகள் வந்து விட போறதாட்ட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பொங்கல் பண்டிகைக்கு வந்து மக்கள் வந்து சொந்த ஊருக்கு வந்து ரொம்பவே செல்ல விரும்புவாங்க. ஸோ அதன் காரணமாக தான் வந்து நிறைய பஸ் வந்து கவர்மெண்ட் சார்பில் விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இப்படிங்கிற பெரிய இடங்கள்ல ஒர்க் பண்ற மக்கள் வந்து அவங்கவுங்க ஊருக்கு கண்டிப்பா போய் செலிப்ரேஷன்ஸ் வந்து எடுத்துப்பாங்க இல்லைங்களா? ஸோ இதனால நிறைய போக்குவரத்து நெரிசல் வரும், கூடவே வந்து பேருந்துகளோட தேவையும் ரொம்பவே அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து பஸ் வந்து விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வரப்போற பொங்கலுக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் இருந்து பதினேழாயிரம் சிறப்பு பேருந்து வந்து விட போறதாட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்காக நிறைய புக்கிங் மையங்களையும் வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பொங்கல் சிறப்பு பேருந்து முன்பதிவுக்கு வந்து கோயம்பேட்டில் வந்து பத்து மையங்களும் கூடவே வந்து தாம்பரத்துல ஒரு மையமும் வந்து செயல்படும் அப்படின்ட்டு போக்குவரத்து துறை அமைச்சக வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மையங்கள்ல போயிட்டு நம்ம வந்து புக் செய்ய முடியும். ஸோ கோயம்பேட்டில் வந்து பத்து சிறப்பு மையங்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ அங்கே போயிட்டு நமக்கு தேவையான டிக்கெட்ஸை வந்து நம்ம ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம டிஎன்எஸ்டிசியோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் போயிட்டு நம்மளோட லாகின் டீட்டெயில்ஸை கொடுத்து நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி நம்ம எங்கே போய் சேரணும், நம்ம இப்போ கிளம்புற டேட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து அதில் புக் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான பஸ்ஸை வந்து அதில் காட்டும். ஸோ நம்ம அதில் போயிட்டு நம்ம செலக்ட் பண்ணி நமக்கு தேவையான டிக்கெட்டை வந்து நம்ம கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம போக்குவரத்து துறை சங்கங்கள் மூலமாட்டு அவங்க வந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால பொங்கல் பஸ் சேவையிலேயே ரொம்பவே பாதிப்பு வரும் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கருத்தில் கொண்டு அவங்கள கண்டிப்பா வந்து பணிக்கு வருமாறு வந்து அறிவுறுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.